இந்த உடம்பை ஒட்டி ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்காரு. எதுக்குன்னா அவரை நினைக்கிறதுக்காக. அப்போ அவரை நினைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு அத்தனை டெம்டேஷன் இருக்கு இல்லையா? ஒரு புது புடவை கட்டிக்கணும் போல இருக்கு, ஒரு புதுசாக ஒரு சினிமா பார்க்கணும் போல இருக்கு, வேற ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிகிட்டே எல்லாருக்கும் புதுசாக ஏதாவது வேண்டியிருக்கு. இந்த யூடியூப் பார்க்குறவளை பார்த்துருக்கேன், ஒரு 2 நிமிஷம் ஒன்று பார்ப்பா, அடுத்து ஒன்று டக்குன்னு இன்னொன்று, அடுத்த டக்கு, அந்த அந்த பொறுமையே போயிடுது எல்லாருக்கும். ஒரு 10 நிமிஷம் கேட்கறதுக்கு கூட முடியல. அதனால தான் சொல்கிறேன், இந்த லெக்சர்லாம் பார்க்கறதுக்கு என்னமோ எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அது ஒரு 3 நிமிஷம் ஆனோடனே உள்ள சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவா. அதனால தான் நம்ம சின்ன சின்ன கதைகளை சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு 5 நிமிஷத்துல 7 நிமிஷத்துல அந்த ஒரு கருத்து செல்லு முடிக்க வேண்டியிருக்கு. இப்பெல்லாம் யாருமே ஒரு 1 hour லெக்சர்லாம் கேட்கறதே இல்லை, கேட்குற மாதிரி தெரியும், அவ்வளோதான்.
அதுதான் இவாள மாதிரி உள்ளவள கதை சொல்றாங்க 10 நிமிஷத்துல.
கதை சொன்னா கூட தெரிஞ்ச கதையா இருந்ததுன்னா உள்ள சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். ஆமா, இவ என்ன தெரிஞ்ச கதை, அவ்வளோ ஈஸியாக போர் அடிச்சிடுறது லைஃப் நமக்கு. காரணம் என்னன்னா நமக்கு வெரைட்டிஸ் வேண்டியிருக்கு. ஏன்னா ஒன்றுலேருந்து தான் இந்த மெனி வந்திருக்கு. இந்த மெனி எத்தனையும் சேர்ந்து மறுபடியும் ஒன்றாகும். From one to the many, from the many to the one. அந்த மெனி டு the one போகிறது தான் ஆன்மீகம். சாதனா பண்ணி இத்தனை பேர் இருந்தால் கூட இத்தனை பேருக்குள்ளேயே இருக்கிறது ஒரே கடவுள் தான். அந்த கடவுள்னா இத்தனை பேரோட வாழ்க்கையும் அவர் தான் வாழ்ந்துன்னு இருக்கார். நம்மளோட அக்ஞானம் நான் வாழுறேன்னு நினச்சிக்கிறது, நான் கஷ்டப்படுறேன் நான் சுகப்படுறேன்னு நினச்சிக்கிறது நம்மளோட அக்ஞானம். உண்மையில அவர் தான் உள்ளே இருந்து இப்படி ஒரு நாடகம் நினச்சி பாருங்க. அந்த நாடகத்துல வெளியில ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காத ஒரு பிச்சைக்காரனா இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு பெரிய எம்பரரோட ஒரு பாத்திரம் கிடைச்சிருக்கும் அந்த ட்ராமால். அப்படி வந்து உட்காந்துட்டு அப்படி இது பண்ணிட்டு தாம் தூம்னு ஆர்டர் கொடுத்துட்டு இருப்பான். அந்த மேடையை விட்டு இறங்கிட்டானா அவலம், நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், சாப்பாட்டு இருக்கா இல்லையான்னு தெரியலையே, அந்த ஒரு இது வந்துடுறது இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம ஒத்தொத்தரோட இண்டிவிஜுவல் பாத்திரம் இருக்கே, இது வந்து ஒரு நடிப்பு. நம்மளுடைய உண்மையானது என்னன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த பரமாத்ம ஸ்வரூபந்தான் நம்மளுடைய உண்மையான ஸ்வரூபம். அது வந்து இந்த உடம்பை இழுத்து போட்டுக்கிண்டு இந்த உடம்புக்குரிய ஒரு நாடகத்தை நடிச்சுன்னு இருக்கு. அதில் எத்தனை துக்கம், எத்தனை கஷ்டம், எத்தனை பொறாமை, எத்தனை பயம். இப்போ அங்கே வரவ நிறைய பேர் என்னன்னா பயமா இருக்கு, எதுக்காக பயப்படுறேன்னு தெரில, ஏன் பயப்படுறேன்னு தெரில, ஆனால் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு, உள்ள பயம் இருந்துகிட்டே இருக்குங்கிறான். சில பேருக்கு அப்படியே கோபம் வந்துட்டே இருக்கும், எதை பார்த்தாலும் கோபமாக இருக்கும் வாழ். அந்த மாதிரி வேண்டாத இமோஷன்ஸ் நமக்கு காரணம் என்னன்னா வேணுங்கிற ஒன்றை நம்ம செய்யாததுனால தான். அந்த வேணுங்கிற ஒன்று என்னன்னா எனக்குள்ளே இருக்கிற அந்த கடவுள் வந்து இந்த மூச்சு காற்று அவன் தான் காப்பாத்தின்னு இருக்கான். வெளியில போற மூச்சு திரும்ப உள்ள வரணும்னா அவனுடைய கிருபை வேணும்.